வணக்கம். இன்று எண்பத்தி மூன்றாவது குறள். வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. இந்த குறளின் விளக்கம்: தன்னை நோக்கி வரும் விருந்தினரை நாள்தோறும் போற்றுகின்றவனுடைய வாழ்க்கை துன்பத்தால் வருந்தி கெட்டுப் போவதில்லை. எளிய முறையில் விளக்கம்: விருந்தினர்களை வரவேற்று உபசரிப்பவன் ஏழ்மையை அனுபவிக்க மாட்டான். அன்பும் பரிவும் செல்வத்துக்கு வழிகாட்டியா ஆகும். ஆங்கிலத்தில் விளக்கம்: A person who welcomes and cares for guests will never face poverty. Generosity brings lasting wealth and respect. அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சிக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.